இன்று நான் போகை எடுத்துக்கொண்டு வத்தனத்திற்கு சென்றேன். நான் வத்தனத்திற்கு சென்றதுமே பிரம்மா பாபா, சிவ் பாபா இருவருமே வெகு தூரத்திலிருந்து யாத்ரா செய்துவிட்டு திரும்ப வந்து கொண்டிருந்தார்கள். நான் பாபாவிற்கு கூறினேன், என்று வதனத்தில் பிரம்மா பாபாவினுடைய ரூபம், கிருஷ்ணருடைய ரூபம் அலங்கரிக்கப்பட்ட ரூபமாக ரொம்ப அற்புதமாக அலங்காரம் செய்யப்பட்ட ரூபமாக தென்பட்டார். பிறகு சிவ் பாபா கூற ஆரம்பித்தார், இன்று விசேஷமாக பிரம்மா பாபாவினுடைய எதிர்கால நினைவு சின்னமாக இந்த சொரூபம் என்னுடைய பக்த குழந்தைகள் என்னுடைய கோவில்களிற்கெல்லாம் சென்று என்னை எவ்வளவு அழைத்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு எனக்கு சிநேகத்தோடு அழைத்து கொண்டிருக்கிறார்கள், நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று பாபா அதிகாலையிலிருந்தே யாத்திரை என்றும் சொல்லலாம், பாபா உலகம் சுற்றி வந்தார். மண்டலங்கள், தீர்த்தங்கள் ஆகிய இடங்களுக்கெல்லாம் சென்று வந்தார். பிறகு பாபா கூறினார், இப்பொழுதுதான் நான் வத்தனத்திற்கு வந்தேன் என்றார். ஏனென்றால் பாபாவுக்கு தெரியும், இப்பொழுது குழந்தைகள் வரக்கூடிய நேரம், போக எடுத்துக்கொண்டு வருவார்கள் என்று பாபாவுக்கு தெரியும். ஆகவே பாபா வத்தனத்துக்கு வந்து விட்டார் என்றார். இன்று வத்தனத்தில் கூட பார்க்கிறேன், எத்தனை வெரைட்டி விதவிதமாக போகத்தட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. பிறகு பாபா கூறினார், பார் குழந்தாய், இன்றைய நாள் பாபா பக்தர்களுடைய காட்சிகளையும் பார்த்துவிட்டு வருகிறார். என்னுடைய பக்த குழந்தைகள் எவ்வளவு அன்போடு எனக்காக பிரம்மா பாபா கிருஷ்ணர் ரூபத்துல எத்தனை வகையான உணவுகள் தயார் செய்து கொண்டு வந்திருக்கார்கள், பண்பண்டங்கள் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றார். பிறகு நான் போகு தட்டை முன்னால் வைத்தேன். பாபா வீட்டு சென்டரிலிருந்து எத்தனை அன்போட பாபாவுக்கு இன்று கிருஷ்ண ரூபத்தில் பிரம்மா பாபாவிற்கு சிவ பாபாவிற்கும் போகை இன்று ஸ்வீகாரம் செய்விக்க உள்ளார். பிறகு பாபா பக்தியினுடைய ஆடல் பாடலை காட்டினார். இன்று பாருங்கள், என்னுடைய பக்த குழந்தைகள் உபவாசமும் இருக்கிறார்கள், அத்துடன் நடனம் நாட்டியமும் ஆடுகிறார்கள், தன்னுடைய போதையில் ஆனந்தத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். கிருஷ்ணனை அடைவதற்காக கிருஷ்ணனை நினைத்து பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கிறார்கள். இன்று சிவ பாபாவை மறந்து விடுவார்கள், கிருஷ்ணனுடைய நினைவில் மூழ்கி விடுவார்கள் என்றார். இன்று பாபா பக்தியினுடைய காட்சியையும் காட்டினார். பக்தர்கள் எவ்வளவு அன்போட, எவ்வளவு சிநேகத்தோட, எவ்வளவு ஊக்கம் உற்சாகத்தோட இன்றைய நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். நீங்க போகை ஸ்வீகாரம் செய்யுங்கள் என்று நான் கேட்டேன். பாபா பிறகு ஆரம்ப காலத்தினுடைய காட்சியை இமர்ஜ் செய்தார். ஆரம்ப காலத்தில் சந்தேஷிகள் போகை எடுத்துக்கொண்டு வத்தனத்திற்கு செல்வார்கள். அங்கே பாபா ஒரு புறம் உலகத்தினுடைய ஆடல் பாடலையும் காட்டிவார், இன்னொரு புறம் தெய்வீக பரிவாரத்தின் தெய்வீக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களும் ஆடல் பாடல் என்ற ஒரு ராஸ் மண்டலத்தை தயார் செய்தார்கள். நீங்கள் புதிய உலகத்தில், தேவி தேவதா உலகத்தில், கிருஷ்ண உலகத்தில் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று விசேஷமாக பாபா தன்னுடைய குழந்தைகளுக்காக வத்தனத்தில் ராஸ் மண்டல் தயார் செய்தார். அனைவருமே ஆடல் பாடல் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த காட்சியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். மனசுக்குள்ள எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. வத்தனத்தினுடைய காட்சி எவ்வளவு அற்புதமாக இருந்தது. பாபா பிரம்மா பாபா கிருஷ்ணர் ரூபத்தில் தெரிந்தார். சிவ பாபா அவருடன் சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டிருந்தார்.
பாபா கூறினார், குழந்தைகள் நீங்கள் உண்மையிலுமே சத்தியுகத்தில் ஆடல் பாடல் செய்வது போலவே தோற்றம் தெரிந்தது. சங்கம யுகத்துல கூட நீங்க இவ்வளவு ஊக்கம் உற்சாகத்தோட பறந்து கொண்டே இருங்கள் என்றார். இன்று உலகத்தில் உள்ள மனிதர்கள் கூட, குழந்தைகள் கூட ஜன்மாஷ்டமி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். இன்று பாபா வத்தனத்தில் அனைவரையும் இமர்ஜ் செய்திருந்தார். ரொம்ப பெரிய ஒரு ராஸ் மண்டலம் தயாராகி இருந்தது. பிறகு பாபா கூறினார், சத்தியுக குழந்தைகள் இங்க சங்கம யுகத்துல இருந்தே இந்த ஆடல் பாடல் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், வருங்காலத்துல கூட இவ்வாறு செய்வீர்கள் என்று பாபா கூறினார். பிறகு பாபாவுக்கு முன்னாடி மிகவும் அழகழகாக அற்புதமாக அலங்கரிக்கப்பட்ட தட்டுகள் வைக்கப்பட்டிருந்தன. இன்று கிருஷ்ணரை விசேஷமாக இமர்ஜ் செய்து வத்தனத்துல பிரம்மா பாபா அந்த ரூபத்துல உட்கார வச்சிருக்காங்க. பிறகு பாபா போகை ஸ்வீகாரம் செய்வித்தார். பிறகு கிருஷ்ணர் ரூபத்துல பாபா போகை ஸ்வீகாரம் செய்வித்தார். பிறகு பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமான காட்சியாக தெரிந்தது. பகுரூபி விளையாட்டு போல இருந்தது. சிவ பாபா பிரம்மா உடலில் உட்கார்ந்திருப்பது போலவும், சில நேரம் கிருஷ்ணர் ரூபத்தை தனியாக காட்டுவது போலவும் தெரிந்தது. இரண்டு காட்சிகளையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் அந்த காட்சியை பார்ப்பதிலேயே மூழ்கி விட்டேன். அதிலேயே தன்னை மறந்த நிலையில் பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு பாபா சூக்ஷ்ம வதனத்தில் அமர்ந்திருக்கும் ஆகார ரூபத்தில் அமர்ந்திருக்கிறார், ஃபரிஷ்டா ரூபத்தில் அமர்ந்திருக்கிறார். பாபா அனைவரையும் இமர்ஜ் செய்து ரொம்ப அன்போட பாபா போகை ஸ்வீகாரம் செய்தார். பிறகு பாபா விசேஷமாக இன்று ஜென்மாஷ்டமி நன்னாளில், இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் அனைவருக்கும், வருங்கால புதிய உலகத்தில் வரக்கூடியவர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்நேக நிறைந்த அன்பு நினைவுகளை வழங்கினார். அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்து விட்டேன். ஓம் சாந்தி.